stalin வந்து வெளிநாடு பயணம் போனதில் எவ்வளவு செலவாச்சுன்னு போடுறாங்க. 7.5 கோடி அமெரிக்காவுக்கு போனாங்க. 7.5 கோடி. இது 7.5 கோடி யாருடைய பணம்? நம்ம பணம், ஏழை மக்களின் வரி பணம். இவர் போய் ஜாலியாக அமெரிக்காவுக்கு எதுக்கு போனார்? பிக்னிக்கு தான் போனார். சும்மா அந்த வெளிநாட்டு முதலீடு ஈர்க்க ஈர்க்க அதெல்லாம் சும்மா. இவங்க அடித்த கொள்ளையை கொண்டு போய் கம்பெனி வெளிநாட்டில் ஆரம்பித்து வச்சுருக்காங்க. அந்த வெளிநாட்டுக்கு போகிறேன்ட்டு இவங்க கம்பெனியே நம்ம தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணும். ஊழல் பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இவர்கள் கம்பெனியே தமிழ்நாட்டில் வந்து முதலீடு செய்வாங்க. நோபல் ஸ்டீல் இப்போ சொன்னோம்ல, ஜார்ஜ் பேங்க், ஜார்ஜ் பேங்க் உலகம் பூரா வட்டிக்கு விடுறாங்க. சபரீசன் அப்படின்னு annamalai தான் சொன்னார். Sabareesan company bank, George bank, அதில் வட்டிக்கு விடுறாங்க. அது பூரா ஊழல் பண்ணார். இன்றைக்கி கூட அவர் சொல்கிறார், எடப்பாடி ரெட் ஜெயிண்ட் எப்படி முன்னேறிச்சு பாருங்கள் அப்படின்ட்டு. நம்ம ரொம்ப நாளாச்சு சொல்லி, எடப்பாடி இப்போ தான் சொல்கிறார், கொள்ளையடித்த பணத்தெல்லாம் ரெட் ஜெயிண்டில் போட்டு ஒயிட் ஆக்குறாங்கங்கிறாரு. அது ரொம்ப நாள் கதை. அதனால் இப்போ இவர் அப்பப்போ இவர் என்ன பண்ணிடுறாரு, குடும்பத்தோடு சுற்றுலா போகிறாரு. stalin துபாய்க்கு போனார் குடும்பத்தோட சுற்றுலா, நம்ம பணத்தில் குடும்பத்தோடு. ஆனால் அங்கே போய் லூலூவில் போய் கொள்ளையடித்த பணத்தை பூரா கொடுத்துட்டு முதலீடு பண்ணிட்டு வந்துட்டாருன்னு annamalai சொன்னார். 5000 கோடி அப்படின்னு அப்போவே சொன்னார். பதில் இல்லை. இப்போ 7.5 கோடி அமெரிக்காவுக்கு எப்படி வந்ததுன்னா, அது கொஞ்சம் போர் அடிக்கும் போதெல்லாம் மனைவியை கூட்டிகிட்டு போகிற மாதிரி போனார். அங்கே போய் என்ன பண்ணார், பெரிய பெரிய சிலைகளுக்கு நடுவே மனைவியை வச்சுக்கிட்டு போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்தார். அப்போவே போட்டோம், வீடியோலாம் போட்டோம். அப்படின்னு மனைவியோட போஸ் கொடுத்தாரு. நம்ம பணம் 7.5 கோடியில். ஜிம்முக்கு போய் அப்படி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்தார். நம்ம செலவு 7.5 கோடி அதில் தான். அதுக்கடுத்தது அங்கே போனார். எங்கே டிரைவர் இல்லாத காரில் போய் அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டார். நம்ம வீடியோ போட்டோம் பாருங்கள் அதெல்லாம். அப்புறம் சைக்கிள் ஓட்டினார், அந்த வீடியோவும் போட்டோம். ஆக 7.5 கோடி இதுக்கு கணக்கு எழுதியிருக்காங்க. போனது யார்? இவரும் ஒரு மனைவியும் நாட்டுக்காக போனோன்னு ஊரை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது அடுத்த கருத்து. அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இது வந்து 10 லட்சம் கோடி நம்ம தமிழ்நாட்டுடைய கடன். இதில் கணக்கு எடுத்து பார்த்தா, அதாவது எம்ஜிஆர் வந்ததுலேருந்து கணக்கு எடுக்கணும்.
71லேருந்தே கணக்கெடுக்கணும். எம்ஜிஆர் 77லேருந்து கணக்கெடுக்கணும். 77லேருந்து கிட்டத்தட்ட 2021 வரை, 77லேருந்து அதாவது 44 வருஷத்தில் தமிழ்நாட்டுடைய கடன் எவ்வளோ தெரியுமா? 5 லட்சம் கோடி 44 வருஷத்தில். ஆனால் 2021 stalin வந்த அந்த 4 வருஷத்தில் 5 லட்சம் கோடி. 44 வருஷத்தில் வாங்கின கடனை தமிழ்நாடு அரசாங்கம் stalin 4 வருஷம் 5 வருஷத்தில் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. கேட்டால் திராவிட மாடல் அரசுங்கிறார், வாக்குறுதிகளை பூரா நிறைவேற்றி விட்டேன்னார். இவ்வளவு கடன் எதுக்காக வாங்கினார்? இப்போ எடப்பாடி இருக்கும்போதாச்சும் இது வந்தது கொரோனாவுக்கு நிறையா வருமானம் வரல, டேக்ஸ் வரல, அப்போ நிறையா கடன் வாங்கினாங்க. அது மாதிரி ஏதாச்சும் 21க்கு அப்புறம் வந்ததானா ஒன்றும் வரல. ஆனால் கடன் மட்டும் 5 லட்சம் கோடி. இந்த கடனில் இவங்களுக்கு கமிஷன் எவ்வளவு, அது தனி, அது ஒரு இது தனி கதை. அதனால் இந்த அளவுக்கு நாட்டை சீரழித்து கொண்டிருக்கிறார் stalin. கடன் வந்து 5 வருடத்தில் 5 லட்சம் கோடி, 44 வருஷத்தில் வாங்கிய கடனை 5 வருடத்தில் வாங்கி இருக்கிறாருங்கிறது அடுத்த செய்தி. விஜயும் கமலும் மோதல், அதுதான் அடுத்த செய்தி. என்னென்னு கேட்டிங்கன்னா, stalin இதை போட்டார், உளவுத்துறையிலேருந்து வருதான் விஜய் வந்து இன்னும் 10-20 நாளில் ஸ்பாட்டுக்கு வர போகிறாரு, இது ஃபீல்டு ஒர்க்கை வர போகிறாரு, களத்தில் இறங்க போகிறாரு, ரெடி ஆகிட்டாருன்னு சொன்ன உடனே கமலஹாசன் இதை போட்டு இவர் stalin உடனே கமலஹாசனை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு என்ன அப்படின்னு ஒன்று, நான் உங்களுக்கு நல்லா யோசிங்க, 2021 சட்டசபை தேர்தலில் 200 கோடி கொடுத்தேன், நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? பாதி தொகுதியில் நின்று பாதி தொகுதியில் நிற்காமல் எனக்கு நாங்கள் ஜெயிப்பதற்கு உதவி செஞ்சீங்க, 200 கோடி கொடுத்தோம். போன எம்பி எலெக்ஷனில் ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்ட்டு ஒரு 100 கோடி கொடுத்தோம், ஞாபகம் இருக்கா? ஆக 300 கோடி கொடுத்தோம். இப்போ 300 கோடியில் கமலஹாசன் மிகப்பெரிய பங்களா அரண்மனை மாதிரி கட்டுறாராம். இன்றைக்கி இதில் வந்துருக்கு ஃபோட்டோலாம், அரண்மனை மாதிரி 70 வயதில் 300 கோடியில் பங்களா. இவ்வளவும் திமுகவுக்கு தான் நன்றி சொல்லணும். அதுதான் stalin சொன்னாராம், இவ்வளவுக்கு நாங்கள் தான் காரணம். இப்போ என்ன செய்யணுன்னாராம், 2026 தேர்தலில் நீங்கள் நிற்கக்கூடாது, ஆனால் விஜய் எங்கெங்கே போகிறாரோ அங்கெல்லாம் நீங்கள் போய் விஜய்க்கு எதிராக நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இவர் என்ன சொன்னார், எனக்கு ஒன்றும் கிடையாது, ஆனால் இது எனக்கு என்ன பணம்ங்கிறத மட்டும் சொல்லிடுங்க. ஏன்னா பிக் பாஸ் எல்லாம் 20 கோடி வாங்கிட்டு தான் போனார். நான் எங்கே போனாலும் சினிமாவுக்கு போனாலும் பணம் வாங்குவேன், அரசியலுக்கு போனாலும் வாங்குவேன். 26 என்ன விஜய் தேர்த்தானே போனேன், தாராளமாக போகிறேன், அமௌண்ட்டு மட்டும் பேசுங்கன்னு இருக்காராம். அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு பேரம் நடந்துக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி வந்துருச்சு விஜய்க்கு எதிராக கமல் பிரச்சாரம், திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சு அப்படின்னு. ஏன்னா அங்கே stalin தெரிஞ்சுக்கிட்டார், நம்ம போனால் ஒருத்தனும் ஓட்டு போட மாட்டான், இவர் போனாலும் ஓட்டு போட மாட்டான், உதயநிதி போனாலும் கிடைக்காது, கனிமொழி முடிஞ்சு போச்சு, கனிமொழி போனால் இருக்கிற ஓட்டும் போயிடும். அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம இவங்களை பிடிச்சிருவோம். வடிவேலு, இந்த எஸ்வி சேகர், இவங்களெல்லாம் கையில் வச்சு, வைரமுத்து, இவங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இவங்களை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கேன்வாஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கமலஹாசன் அப்படின்னு முடிவு பண்ணி கமலஹாசனுடன் பேர முடிந்து விட்டது அப்படின்னு செய்தி வந்திருக்கு. விஜய்க்கு எதிராக களமிறங்குகிறார் திமுகவிற்காக கமலஹாசன் அப்படிங்கிறது அடுத்த செய்தி.